உடையார் பாகம் நான்கு, அத்தியாயம் பதினொன்று. என்ன, அந்த சபையில் குணவருக்கு மிகப்பெரிய மரியாதையா? இலத்தி சடையனையும் கொண்டாடினாரா? இத்தனை நேரம் சக்கரவர்த்தியோடு தான் இருந்தாரா? அற்புதமான யோசனைகள் சொன்னாரா? அடே அப்பா, இதுவே காது நிறைந்து விட்டதடா. சிற்பியரில் கிழவர் ஒருவர் எழுந்து நின்று சொன்னார். மூத்த சிற்பிகள் பரவசத்தோடு அவனை பார்த்தார்கள். சிற்பிகளில் இளைஞன் ஒருவன் பேச ஆரம்பித்தான். மறவர்கள் வந்தால் எழுந்து நிற்க வேண்டும், உபசேனாதிபதி வந்தால் கை கட்ட வேண்டும், சேனாதிபதிகள் எல்லாம் வந்தால் தரையில் விழுந்து வணங்க வேண்டும் என்றெல்லாம் சொன்னார்கள் அல்லவா? இப்பொழுது அதையெல்லாம் அவர்கள் நமக்கு செய்ய வேண்டும். நாம் வந்தால் எல்லோரும் எழுந்து நிற்க வேண்டும் என்று சொல்லிவிடு. எழுந்திருக்க மாட்டோம் என்றால்? இன்னொரு இளைஞன் கேட்க அந்த கிழவன் அவனை உற்று பார்த்தான். ஆமாம், நிற்க மாட்டோம் என்றால் சவுக்கால் அடிக்க முடியுமா? முடியாது, சிடுசிடுக்கலாம். இந்த மறவன் என் முகத்தில் தாம்பூலத்தை துப்பிவிட்டான் என்று நாம் பொய் சொல்லிவிடலாம். அப்படியா? பொய் சொல்லலாமா? சொல்லேன், என்ன குறைந்து போயிற்று? மறவர்களை கீழே உட்கார வைத்தால்தான் எனக்கு நிம்மதி. எத்தனை ஆட்டம் ஆடினார்களடா! யானைக்கு ஒரு காலம் என்றால் பூனைக்கு ஒரு காலம். நமக்கு காலம் வந்துவிட்டது. துணி போர்த்தி கொள்ளவும் சங்கு ஊதி கொள்ளவும் பூணூல் போட்டுக்கொள்ளவும் நமக்கு அதிகாரம் நிச்சயமாக கிடைக்கும். எனக்கு சந்தேகமில்லை. இப்போது மட்டும் என்ன, நாம் தான் தோளில் துணி போட்டுக்கொள்கிறோமே, யாரும் தடுப்பதில்லையே. ம், அந்தணருக்கு முன்பு மேல் துணியை இறுக்க கட்டிக்கொள்ள வேண்டுமல்லவா? ஆமாம், இனிமேல் இறுக்க கட்டாதே. எந்த அந்தணருக்கு முன்பு? இன்னொரு வகை அந்தண இளைஞர்கள் நம்முடைய கொட்டகையை சுற்றித்தான் உட்கார்ந்திருக்கிறார்கள். அவர்கள் யாரும் நம்மிடம் எந்த மரியாதையையும் எதிர்பார்ப்பதில்லை. மிகவும் சிநேகமாக இருக்கிறார்கள். அடப்போடா, அவர்கள் நொந்து போன திருமுனைப்பாடி அந்தணர்கள். அவர்களை நோகடிக்கவும் வேண்டாம், நின்று மரியாதை செய்யவும் வேண்டாம். ஆனால் தஞ்சை அந்தணர்களை நாம் சும்மா விடக்கூடாது. ஏதேனும் அவமரியாதை செய்துதான் ஆக வேண்டும். எதனால் அப்படி சொல்கிறீர்கள்? என் வயது அறுபத்தி ஏழு ஆகிறது. நாற்பது வயது அந்தணன் கைதட்டி அடே இங்கு வாடா என்றுதான் என்னை அழைக்கிறான். நான் கருவறை சிற்பி. என்னால் புடைப்பு சிற்பங்கள் செய்ய முடியும், உளி சிற்பங்கள் செய்ய முடியும். அந்த அந்தணனால் என்ன செய்ய முடியும்? அதனால் என்ன செய்வது என்று தீர்மானித்திருக்கிறீர்கள்? அந்தணனை அடே இங்கு வாடா என்று அழைத்தால் என்ன என்று தோன்றுகிறது? செய்ய வேண்டும். அந்தணர்கள் அதிகம் ஆடினார்கள், இன்னும் ஆடிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். மாற்றி மாற்றி அங்கே குரல்கள் எழுந்தன. ஒன்று செய்வோமா? கல் தேடிக்கொண்டு போவது போல அந்தணர் குடியிருப்பு வழியாக போவோம். மரம் தேடுவது போல மங்கலங்களுக்கு நகருவோம். இந்த மரங்களை வெட்டி எடுத்து கொண்டு போக போகிறோம் என்று சொல்வோமா? நமக்கு மரங்கள் எதற்கு? மற்றொரு இளைஞனான சிற்பி கேட்டான். அந்த மரங்கள் தான் கருங்கற்களை சாய்த்து வைக்க தேவைப்படுகின்றன. கட்டிடம் கட்டவும் உபயோகப்படும்.
அப்படியா? நன்றாக மரம் அறுத்து விடலாம். நல்ல மரங்கள் எங்கு கிடைக்கும்? எங்கே அக்ரஹாரங்கள் இருக்கின்றனவோ அங்கு கிடைக்கும் என்று உரத்து சொல்ல எல்லோரும் வாய்விட்டு சிரித்தார்கள். பத்து இளைஞர்கள் தோளில் சால்வையோடும் கையில் அளவுகோலுடனும் கயிறுகளோடும் நடந்தார்கள். ஏன் நடந்து போகிறீர்கள்? குதிரையில் போகலாமே. புறம்படி அங்காடிகளில் குதிரைகளை வாடகைக்கு வாங்கி கொண்டார்கள். குதிரை ஏறினார்கள். பன்னிரண்டு குதிரைகள் அக்ரஹாரத்துக்குள் நுழைவதும் ஒவ்வொரு வீடாய் உற்று பார்ப்பதும் மரங்களை பார்ப்பதுமான செய்கை அந்தணர்களுக்கு ஆச்சரியத்தை கொடுத்தது. யார் என்று அதட்டலாக அந்தணர்கள் கேட்டார்கள். சிற்பிகள் என்று ஒற்றை வார்த்தையாய் பதில் வந்தது. அவர்களுக்கு இங்கென்ன வேலை என்று கேட்க, எங்கள் வேலை எங்களுக்கு தெரியும், வாயை மூடிக்கொண்டிரும் என்று ஒரு இளைஞன் பதில் சொன்னான். என்னடா அதிகம் பேசுகிறாய்? யாரை பார்த்து வாயை மூடு என்கிறாய்? உன்னை பார்த்து தானடா. அவன் விரலை நீட்டி அந்த அந்தணனை பார்த்து சொன்னான். அட அடா என்றா சொல்கிறாய் என்று அவர் எழுந்து கை ஓங்க அவன் குதிரையை திருப்பி வேகமாக அவர் மீது ஓட்டினான். குதிரையின் முகம் அவர் முகத்தில் பட்டு அவரை தூக்கி போட்டது. அவரது மனைவி ஓலமிட்டாள். அந்த ஓலம் கேட்டு மற்ற அந்தணர்கள் வெளியே வந்தார்கள். சிற்பிகளுக்கு லேசாக பயம் வந்தது. என்னடி அலறுகிறாய் என்று ஒரு சிற்பி பயத்தால் உரக்க கத்தினான். அந்த வார்த்தைகள் பல பேருக்கு கேட்டன. அந்தணர்கள் சீற்றமானார்கள். குதிரையின் கயிற்றை பிடித்து ஒருவர் இழுக்க, அந்த குதிரையை இடுப்பில் இடித்து அந்த சிற்பி விலக்க, அந்த குதிரை முன்னங்காலால் அந்த அந்தணர் முகத்தில் இடித்து நெஞ்சை மிதித்தது. அந்தணர் சுருண்டு கீழே விழுந்தார். அவரை தூக்கினார்கள். ஆனால் அவரது தலை துவண்டது. அவரை தூக்கி வந்து திண்ணையில் போட்டார்கள். வாயில் ரத்தம் வழிந்தது. வைத்தியரை கூப்பிடு, வைத்தியரை கூப்பிடு என்று அலறினார்கள். ஈர துணியை எடுத்து வாயில் உள்ள இரத்தத்தை துடைக்கும் போது அவர் எழுந்து நின்றார். ஹா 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 என்று கத்தினார். அவருடைய மனைவி தலையை தாங்கிக் கொள்ள இரண்டு கைகளையும் இல்லை என்பது போல விரித்து காட்டினார். மெல்ல மனைவியின் தோளில் கை வைத்தார். பெரிய விக்கல் ஒன்று ஏற்பட்டது. அந்த அந்தணரின் உயிர் பிரிந்தது. சிற்பிகள் குதிரையை செலுத்தி கொண்டு அக்ரஹாரத்தை விட்டு வெளியே போனார்கள். மிக பெரிய அலறல் அந்த அக்ரஹாரத்தில் எதிரொலித்தது. அதே நேரம் ஒரு சிறிய அந்தணர் கூட்டம் அந்த ஐநூறு பேர் கொண்ட தொண்டை நாட்டு இளைஞர்களிடையே நின்று உரத்த குரலில் பேசிக் கொண்டிருந்தது. அந்தணன் தானே நீ? உன் குலத்தை அவமானப்படுத்தி இருக்கிறார்களே, உனக்கு கோபம் வரவில்லை? ஒரு மறவனை இழிவு செய்தால் நூறு மறவர்கள் வாள் உருவி கொண்டு வருகிறார்கள். ஒரு வணிகனை கேலி செய்தால் ஆயிரம் வணிகர்கள் ஒன்று திரளுவார்கள். ஒரு வேளாளனை பழித்துப்பார், மொத்த வேலைகளும் ஸ்தம்பிக்கும். ஆனால் நாம் மட்டும் ஏன் இப்படி பிரிந்திருக்கிறோம்? அந்தணர்கள் அனுசரித்து போக வேண்டாமா என்று நாக்கு மீது பல் போட்டு என்னை ஏன் குற்றம் சொல்கிறீர்? நான் மறுபடியும் கேட்கிறேன், நீ அந்தணன் தானே? உப்பு போட்டுத்தானே சோறு தின்கிறாய்? குலம் கோத்திரம் சொல்லித்தானே என்னை போன்ற வயதானவனை நமஸ்கரிக்கிறாய்? இப்போது எல்லாவற்றையும் விட்டுவிட்டாயா?
அரசர் கணக்கு வேலை கொடுத்தால் நான் அந்தணன் இல்லை என்று சொல்லிவிடுவாயா? நீ வேறு ஜாதியா? என்ன அயோக்கியத்தனம் இது? தொண்டை நாட்டு அந்தண இளைஞர்கள் என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் திகைத்தார்கள். எல்லா பிரச்சனையும் முடிந்துவிட்டது. இனி நல்ல உணவும் நல்ல உடைகளும் நல்ல மரியாதையும் கிடைக்கும் என்ற நேரத்தில் இப்படி ஒரு பூகம்பம் கிளம்பி இருக்கிறது. தொண்டை நாட்டிலிருந்து வந்தவர்களை அந்தணனே இல்லை என்று தஞ்சாவூர் அந்தணர்கள் உரத்த குரலில் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். சிற்பிகளில் யாரோ குதிரையை செலுத்தி ஒரு அந்தணன் மீது ஏற்றி கொன்று விட்டானாம். எனவே ஒட்டுமொத்தமாய் துக்கம் அனுஷ்டிக்க வேண்டுமாம். கோயில்கள் திறக்கப்படக்கூடாதாம், பூஜைகள் நடைபெறக்கூடாதாம். ஒரு இழவு வீட்டில் இழவு காரியம் தவிர வேறு எதுவும் நடக்காது. எனவே செத்துப்போன அந்தணனை உங்களுடைய சகோதரனாக நினைத்து உங்கள் வீட்டை இழவு வீடாக கருதி எவரும் எந்த தொழிலுக்கும் போகாமல் இருக்க வேண்டியது என்று அந்தண சபை உரக்க சொல்லியது. அந்த தொண்டை நாட்டு இளைஞர்கள் கணக்கு வேலைக்கு ஒத்துக்கொண்டார்கள் என்று தெரியவர முதலில் அவர்களை போய் மடக்கு என்று அந்த வயசாலி அந்தணர் கட்டளையிட மத்திம வயது அந்தணர்கள் அங்கு போய் அவர்களை தடுத்து நிறுத்துவதற்காக இப்படி உரத்த குரலில் பேசினார்கள். சற்று நேரம் அமைதியாக இருங்கள், என்ன செய்வது என்பதை நாங்கள் சிந்திக்க வேண்டாமா? தொண்டை நாட்டு அந்தணர்கள் சொல்ல, எதற்கடா சிந்திக்கிறீர்கள்? நீங்கள் போகக்கூடாது, போனால் உங்களை ஜாதி பிரஷ்டம் செய்வோம். உடம்பு துடிக்க அந்த தஞ்சை அந்தணர் கத்தினார். எவ்வளவு பெரிய வார்த்தை சொல்கிறீர்கள்! எங்களை ஜாதி பிரஷ்டம் செய்ய நீங்கள் யார்? உங்களுக்கு என்ன அதிகாரம்? பதிலுக்கு உங்களை நாங்கள் செய்ய மாட்டோமா? ஏன் இப்படி அதிகாரமாகவே குரல் கொடுக்கிறீர்கள்? உங்கள் அதிகாரத்துக்கு நாங்கள் கட்டுப்பட்டவர்கள் அல்ல. உங்களைப் போலவே எல்லா விதமான யோக்கியதைகளும் எங்களுக்கு உண்டு. இது எங்களுக்கு புதிய ஊர் என்பதால் நாங்கள் மௌனமாக இருக்கிறோம். அரசருக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டுமே என்று யோசிக்கிறோம். உங்கள் சொல்படிதான் நடக்க வேண்டும் என்று நீங்கள் நினைப்பது தவறு. எது தர்மமோ அதைத்தான் நாங்கள் செய்வோம். தர்மமா? நாய்க்கு பிறந்தவனே, என் எதிரில் வந்து தர்மம் பற்றியா பேசுகிறாய்? அந்த தஞ்சை அந்தணர் முன்னேறி அந்த ஐநூறு பேரின் தலைவனின் கன்னத்தில் பளீரென்று அறைந்தார். அவன் கன்னத்தை பொத்திக் கொண்டான். இரண்டு மூன்று இளைஞர்கள் வேகமாக எழுந்தார்கள். என்னடா, எதற்கு வேகமாக எழுந்திருக்கிறாய்? எகிரி வந்து அடிப்பாயா? என் ஒற்றை பிடிக்கு நீ காண்பாயா? அவர் எகிரி போய் வேகமாக எழுந்தவன் நெஞ்சில் கை வைத்து தள்ளினார். அவன் சவுக்கு கட்டையில் மோதி குப்புற விழுந்தான். உதடு கிழிந்து ரத்தம் வந்தது. அங்குள்ள இளைஞர்கள் எழுந்து நின்றார்கள். மேல் துணியால் ரத்தம் வந்தவன் முகத்தை அழுத்தி பொத்தினார்கள். ஒருவன் குவளை நீர் கொண்டு வந்து அவன் முகத்தில் ஊற்ற துணி ஈரமாகி இரத்தம் வடிதலை சற்று நிறுத்தியது.
இது கடைசி எச்சரிக்கை. எங்களை மீறி எந்த அந்தணனாவது இந்த சோழ தேசத்தில் செயல்பட்டால் அவர்களுக்கு மரணம்தான் முடிவு. அவர்கள் உயிரோடு இருக்க மாட்டார்கள், இருக்க விடமாட்டோம். மேல் துண்டு பறக்க, கழுத்தில் போட்டுள்ள தங்கச் சங்கிலி நாலாபுறமும் அசைய, வாயிலிருந்து எச்சில் ஒழுக உரக்க கத்தினார். வெறி பிடித்தவர் போல காணப்பட்டார். உங்களுடைய இந்த வன்முறையை நான் நேரடியாக போய் அரசரிடம் சொல்வேன். பிரம்மராயரிடம் பேசுவேன். அருண்மொழி பட்டரை இங்கு அழைத்து வருவேன். ஈசான சிவ பண்டிதரிடம் போய் முறையிடுவேன். வாருங்கள், ஒரு அந்தணர் வன்முறையாக நடக்கிறார் என்று அரசரிடம் சொல்வோம். அவன் சொல்ல ஐநூறு பேரும் எழுந்து கொண்டார்கள். அடித்தவருக்கு சட்டென்று ஒரு பயம் பற்றி கொண்டது. அடித்தவருக்கு அடுத்த நேர்ந்தவர் அந்த நிலைமையின் மோசத்தை புரிந்து கொண்டார். அமைதி, அமைதி. அவர் சற்று உணர்ச்சி வசப்பட்டு நடந்து கொண்டார். நீங்களும் அவ்விதமாகவே நடந்து கொள்ளலாமா என்று சமாதானம் பேசினார். அவர் அடித்து ஆளை புரட்டும் வரை அமைதியாக இருந்துவிட்டு, எங்களில் ஒருவர் தாக்கப்பட்டு இரத்தம் வடியும் வரை மௌனமாக இருந்துவிட்டு, இப்பொழுது நாங்கள் அரசரிடம் போகிறோம் என்றதும் அவர் உணர்ச்சி வசப்படுவதாக சொல்கிறீரா? எங்களையும் உணர்ச்சி வசப்பட்டதாக சொல்கிறீரா? நாங்கள் ஒன்றும் உணர்ச்சி வசப்படவே இல்லை. உணர்ச்சி வசப்படுபவர் அந்தணரே அல்ல. வன்முறையின் மீது நம்பிக்கை வைப்பவருக்கு வேதியர் என்ற பட்டம் எதற்கு? வேதம் எதற்கு? குடித்துவிட்டு ஆடுகின்ற இழிமகன் போல நடந்து கொண்டு விட்டு இப்பொழுது தர்ம நியாயம் என்ன பேசுகிறீர்? முதிர்ந்த வாலிபமான ஒரு பையன் உரத்த குரலில் பேசினான். அவன் கண்களில் கோபம் தெரித்தது. மற்ற இளைஞர்கள் அவன் தோளில் கை வைத்து அமைதி என்று சொன்னார்கள். நான் அமைதியாகத்தான் இருக்கிறேன். இவர்களை கேட்க வேண்டிய நேரத்தில் கேட்காவிட்டால் நமக்கு எதுவும் தெரியாது என்று நினைத்து கொள்வார்கள். ஆமாம், நீ சொல்வது சரி. இவர்களை விட எந்த விதத்தில் நாம் குறைவு? உண்மையை சொன்னால் இவர்களுக்கு சில முக்கியமான பாடங்கள் மனனம் கூட ஆகவில்லை. தெரிந்தது போல நடிக்கிறார்களே தவிர இவர்கள் அறிந்தது மிகவும் குறைவு. காவிய விஷயங்களும் இவர்கள் சரிவர கற்று உணரவில்லை. வெறுமே வைதீகத்துக்கு உண்டான விஷயங்களை எந்த உணர்வுகளும் இல்லாமல் சொல்கிறார்கள். பக்தி இல்லாமல் ஹோமங்கள் செய்கிறார்கள். இவர்களோடு எந்த சம்பந்தமும் இல்லாமல் விலகுகிறோம் என்று சந்தோஷப்பட்டேன். இப்பொழுது வந்து இப்படி கை விரித்து மறிக்கிறார்களே, இதை பற்றி அரசரிடம் முறையிடுவதுதான் சரி. அடே தம்பி, கோபித்து கொள்ளாதே. நான் ஒரு அந்தணன். அடே என்று கூப்பிட எவருக்கும் உரிமை இல்லை. எப்படி கூப்பிட வேண்டும்? சுவாமி என்று கூப்பிடு, இல்லையேல் ஐயன் என்று சொல். முகம் பீந்து போகுமடா. தோளில் எகிரி அடித்தவர் அப்படி சொன்னவன் தொண்டையை பிடித்து உலுக்கினார். அவன் முகத்தில் படீரென்று அடித்தார். அவனும் அடிபட்டு சுருண்டு தரையில் விழுந்தான். பிச்சை எடுத்து உண்ணும் நாய்களை ஐயன் என்றும் சுவாமி என்றும் அழைப்பார்களா? எழுந்திரடா. அவனை எட்டி எட்டி உதைத்தார். நீ என்ன மனிதனா மிருகமா? உன்னை போய் அந்தணன் என்று சொல்லிக் கொள்கிறாயே, வெட்கமாக இல்லை? இன்னொரு இளைஞன் உரக்க கத்தினான்.
வேதத்தை காப்பாற்றுபவன் சாதுவாக இருக்க வேண்டும் என்பது சட்டமல்லவா? எட்டி உதைக்கிறவர் எந்த ஜாதியில் சேர்த்தி? ஆத்திரமும் அசூயையும் கோபமும் உங்கள் குணங்களாக இருக்கின்றதே. உங்களை அந்தணர்கள் என்று எவ்விதம் சொல்லிக் கொள்கிறீர்கள்? அந்தணருக்கு உண்டான ஒரு குணம் கூட உங்களிடம் இல்லையே. நீங்கள் அந்தணருக்கு பிறந்த அந்தணரா, இல்லை அறமுணர்ந்த அந்தணரா? இன்னொரு இளைஞன் உரத்த குரலில் சற்று தொலைவில் இருந்து கேட்க பின்னால் இருந்த அந்தணர்களும் கோபமானார்கள். பாய்ந்து ஓடி அந்த இளைஞனை பற்றி மாறி மாறி குத்தினார்கள், அடித்து வீழ்த்தினார்கள். அங்கு பெரிய அலறல் சத்தம் கேட்டது. பயந்து போன சிறுவர்கள் இளைஞர்கள் வாய்விட்டு அலறினார்கள். முகத்தை பொத்தி கொண்டு கொட்டகையை விட்டு ஓடினார்கள். அந்தணரை சந்திக்க வேண்டும் என்ற ஆவலோடு குதிரையை மெல்ல செலுத்தி கொண்டு கொட்டகையை நோக்கி போன அருண்மொழி பட்டன் உள்ளிருந்து வேகமாய் அந்தணர்கள் வெளியே வருவதை பார்த்து பாம்போ அல்லது விஷப்பூச்சியோ மாடோ உள்ளே புகுந்து விட்டது போல என்று நினைத்து குதிரையை வேகமாக செலுத்தினான். எட்டு வயது அந்தன பிள்ளை ஒன்று தட்டு தடுமாறி ஓடி வருவதை பார்த்து சட்டென்று குதிரையிலிருந்து அந்த குழந்தையை வாரி எடுத்து குதிரையில் வைத்து கொண்டான். அந்தன சிறுவன் இன்னும் பயத்தில் அழ அவன் முகுது தட்டி சமாதானப்படுத்தினான். சொல், ஏன் அழுகிறாய்? ஏன் ஓடி வருகிறாய்? அடிக்கிறார்கள் அடிக்கிறார்கள் என்று மட்டும்தான் அந்த அந்தன சிறுவனால் சொல்ல முடிந்தது. அருண்மொழி அவனை கீழே இறக்கினான். மெல்ல குதிரையை வாசல் நோக்கி செலுத்தி சட்டென்று முடிவை மாற்றிக்கொண்டு கொட்டகையின் பின்பக்கமாக போனான். நிறைய இளைஞர்கள் அங்கே நின்று கொண்டிருந்தார்கள். அப்படி இருப்பினும் அவனுடைய உயரம் அவனை எங்கிருந்தாலும் காட்டிக் கொடுத்துவிடும் என்று தோன்றியது. சட்டென்று குத்திட்டு உட்கார்ந்து உட்கார்ந்தபடியே வேகமாக நடந்து ஓலை குடிசை ஓரமாக போய் கொட்டகையின் நடு மத்தியில் நின்று கொண்டான். அந்த அந்தன சிறுவர்களின் இடுப்பு இடுக்கு வழியாக நேர் எதிரே நிற்கின்ற தஞ்சை வேதியர்களின் முகங்கள் தெரிந்தன. நீங்கள் உயிரோடு ஊர் திரும்ப வேண்டுமென்றால், ஒழுங்கான கை கால்களோடு திரும்பவும் தொண்டை தேசம் நோக்கி போக வேண்டும் என்றால் நாங்கள் என்ன சொல்கிறோமோ அதற்கு கட்டுப்படுங்கள். சிற்பி ஒருவன் குதிரையை விட்டு ஒரு அந்தணனை சாகடித்தான். அக்ரஹாரத்துக்கு வந்து பெண்களின் தலைமுடியை இழுத்து அட்டகாசம் செய்தான். நாளைக்கு உங்களை மறவர்களும் சிற்பிகளும் சவுக்கால் அடிக்க மாட்டார்கள் என்பதற்கு என்ன நிச்சயம்? கணக்கு எழுதப் போகிறீர்களா? அல்லது சிற்பிகளுக்கு கை கால் பிடித்துவிடப் போகிறீர்களா? அல்லது அவன் எவளோடவாவது படுத்து கொண்டிருக்க விலக்கு பிடிக்கப் போகிறீர்களா? அந்தன குலத்திற்கு அவமானம் தேடி தராதீர்கள். அந்தணர்கள் எப்படி வசிக்க வேண்டும் என்றும் யாரோடு வசிக்க வேண்டும் என்றும் யாரோடு வசிக்கலாகாது என்றும் சட்டங்கள் உண்டு. அதை மதித்து நடந்து கொள்ளுங்கள். ஆறும் குளமும் அற்ற பாறை பிரதேசங்களில் நாம் வசிக்கக்கூடாது. அதுவும் தவிர கோவில் கட்டுவது என்பது முக்கியமான விஷயமே அல்ல. கோவில் என்பது தேவையே இல்லை. கோவில் இல்லாமல் வேதங்களின் வாக்கியப்படி எங்கும் பரந்த இறைவனை நம்மால் தரிசிக்க முடியும். நாம் மட்டுமே தரிசிக்க முடியும். வேறு எந்த ஜாதி இனமும் இறைவனை பற்றி நினைப்பதற்கும் பேசுவதற்கும் தகுதி உடையவர் அல்ல.
நாமே மற்ற ஜாதியினருக்கு அதிகாரியாக இருந்து இறைவன் வழிபாட்டை சொல்லித் தருகிறோம், வழிகாட்டுகிறோம். எனவே அதை விடுத்து கோயில் கட்ட, கல் கணக்கு எழுத என்பது அபத்தம், அசிங்கம், இது ஆபாசம். கோயில் கட்டும் விஷயத்தில் நாங்கள் ஈடுபடல் ஆகாது. எங்களுடைய வேலை வேதம் சொல்வது என்று சொல்லிவிட்டு ஒதுங்கிவிடுங்கள். கணக்கு எழுதுதலை மறுத்து விடுங்கள். உங்களுக்கு நல்ல உணவும் உடையும் கொடுத்து தொண்டை நாட்டிற்கு திருப்பி அனுப்ப நாங்கள் எல்லா உதவியும் செய்கிறோம். இந்த அந்தணர் இப்படி சொல்ல மற்றொருவர் மிருதுவான குரலில் சமாதானம் பேசினார். எங்கும் உள்ளவனை இறைவன் என்றுதானே சொல்கிறீர்கள்? ஆமாம், அப்படித்தான். அப்படியென்றால் அவர் கோயிலிலும் இருப்பார் அல்லவா? அங்கு ஒன்றும் இல்லை என்று சொல்ல உங்களால் எப்படி முடிகிறது என்று அந்த தொண்டை நாட்டு அந்தணர் கேட்க, அடே, விதண்டாவாதம் செய்யாதே, கேள்வி கேட்ட இளைஞனை வேகமாக ஒருவர் முறைத்தார். சுந்தரர், மாணிக்கவாசகர், திருஞான சம்பந்தரின் பெயர் சொல்லி அவருடைய தேவார திருவாசகங்களை படித்து காட்டுகிறார்கள். அது வேதம் போலும் இருக்கிறது. வேதத்தின் விஷயங்கள் அதில் இருக்கின்றன. அவர்கள் ஊர் ஊராக போய் கோவில் கோவிலாக போய் நின்று பாடியிருக்கிறார்களே. ஒவ்வொரு கோயிலையும் பதிகம் பாடி சிறப்பித்திருக்கிறார்களே. அப்போது கோயில் முக்கியம் என்றுதானே அர்த்தம்? அவர்கள் எல்லோரும் அந்தணர்கள் தாமே. அடே முட்டாள், அவர்களையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொள்ளாதே. அவர்கள் ஒன்றும் நமது மரபின் முடிவான முடிவல்ல. அப்பொழுது முடிவான முடிவு என்பது நீங்களா? திருஞான சம்பந்தரை விட, திருநாவுக்கரசரை விட, சுந்தரரை விட நீங்கள் உயர்வாகிவிட்டீர்களா? அடே, அவர்கள் காசுக்காக ஏதாவது செய்திருப்பார்களடா. அதையெல்லாம் நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ளக் கூடாது. என்ன அபத்தமான பேச்சு, என்ன அகங்காரமான பேச்சு! யாரை என்ன சொல்கிறோம் என்று புரியாமலேயே பேசுகிறீர்களே. இந்த சோழ சாம்ராஜ்யம் யாரை கொண்டாடுகிறதோ, இந்த தேசத்து மன்னர் எவரை உயர்வாக நினைக்கிறாரோ அதை இழிவாக சொல்லக்கூடிய திமிர் உமக்கு எங்கிருந்து வந்தது? ஒரு இளைஞன் உரத்து கேட்க அந்த அந்தணர் சற்று மிரண்டு பின் வாங்கினார். அப்படி இல்லை, எங்களுக்கெல்லாம் வேதம்தான் சாட்சி, வேதம்தான் முதல். ரிக் யஜுர் சாம வேதம் என்ன சொல்லுகிறதோ அதைத்தான் நாங்கள் பின்பற்றுவோம். மற்ற எதுவும் எங்களுக்கு பொருட்டல்ல. அப்படியென்றால் அரசர் கொண்டாடுவதை நீர் அவமானப்படுத்துவீரா? எங்களுக்கு அரசரும் முக்கியமல்ல, இந்த சோழ தேசமும் முக்கியமல்ல. வேதம் மட்டுமே முக்கியம். வேதம்தான் உயிர், வேதம்தான் இறைவன், அதுவே சத்தியம். சத்தியத்திற்கு பல ரூபங்கள், வேதம் மட்டுமே அல்ல, வேதமும் ஒன்று. கற்புள்ள பெண்டிரின் பாத கொலுசிலும், ஞானியரின் நெஞ்சிலும், குழந்தைகளின் சிரிப்பிலும், தர்மம் செய்பவர்களின் கண்களிலும், நடனமாடும் பெண்ணின் ஜதிகளோடு உள்ள அங்க அசைவுகளிலும், வீணையின் நாதத்திலும், பசுவின் எல்லா பாகத்திலும் இறைவன் இருக்கிறான் என்று சொல்லப்படுகிறது. உலகத்தில் வேதம் தவிர வேறு விஷயமே இல்லை என்று நீங்கள் சொல்வது அஞ்ஞானம். அடே, என்னை வாதத்திற்கு அழைக்கிறாயா?
அழைத்திருக்க வேண்டும். அழைக்காதது எங்கள் பிசகு. அழைத்திருந்தால் உங்களுக்கு எதுவும் தெரியாது என்பது தெளிவாகியிருக்கும். உனக்கு என்னடா தெரியும்? உனக்கு தெரிந்ததை விட அதிகம் தெரியும். ஏகவசனமா பேசுகிறாய்? ஆமாம், இந்த மிருகத்தை ஸ்ரீமான் என்றோ கணபாடிகள் என்றோ அடைமொழியும் உயர் பதவியும் கொடுத்து அழைப்பார்களா என்ன? ஒரு இளைஞன் பேச்சுக்கு அந்த கூட்டமே சிரித்தது. இந்த தொண்டை நாட்டு கருப்பர்களிடம் ஏன் பேசிக் கொண்டிருக்கிறாய்? அடியாத மாடு படியாது. அடித்த அந்த அந்தணர் உரத்து கத்தினார். நீ அடித்தால் வெறுமே பார்த்து கொண்டிருப்போமா? உடனடியாக அரசரிடம் போய் சொல்வோம். இந்த அரசர் தர்மம் மிக்கவர், மிகச்சிறந்த சிவபக்தர். கோயில் பணிக்கு இடையூறாக எவர் இருப்பினும் சற்றும் தயங்காது விலக்கி வெளியே அனுப்புபவர். உடையார் குடியிலிருந்து சேர தேசத்து அந்தணர்கள் துரத்திவிடப்பட்டது போல நீங்களும் ஒரு நாள் துரத்தப்படத்தான் போகிறீர்கள். அடே, என்னடா சொன்னாய்? இந்த தேசத்தில் நடந்த மிக பெரிய அநியாயமடா அது. பெண்டு பிள்ளைகளோடு அந்தணர்களை துரத்திய சாபம் இந்த அரசனை சும்மா விடாது. அவர்கள் மட்டும் இங்கு இன்று இருந்திருந்தால் இந்த நிலைமை ஆகியிருக்குமா? கொண்டாட்டமான நாட்களடா அவை. ஐந்து வயது அந்தண சிறுவன் தெருவில் நடந்து வந்தாலும் அத்தனை வீரர்களும் திரண்டு கைகூப்பி நிற்பார்கள். அந்தணரின் பொற்காலமடா அது. மறுபடியும் அப்படி ஒரு நாள் வருமா? சேர தேசத்து அந்தணர்கள் பெரும் படையோடு திரும்பி சோழ தேசத்தை ஆக்கிரமித்துக் கொள்ள மாட்டார்களா? எது கேட்டாலும் கிடைக்கும், எப்பொழுது கேட்டாலும் கிடைக்கும், யாரிடம் கேட்டாலும் கிடைக்கும். குதூகலத்தை அனுபவித்த நாட்களடா அவை. அறிவும் தெளிவும் வீரமும் உள்ள கூட்டமடா அது. சோழ தேசத்து மறவர்கள் வெறும் அடியாட்கள், கிழட்டு புலிகள். அந்தணர்களை சந்திக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு அரசன் அலறிக்கொண்டு ஓடி வர வேண்டாமா? அலட்சியப்படுத்துகிறாரே ராஜராஜர். இது அவருக்கு நல்லதல்ல. கேடு வரும் நாள் அவருக்கு அருகே வந்துவிட்டது என்று அர்த்தம். அந்த தஞ்சை அந்தணர் உரத்து பேசிக் கொண்டிருக்க, யாருக்கு கேடு வரும் நாள்? பின்னால் இருந்து ஒரு குரல் கேட்டது. ராஜராஜருக்குத்தான் என்று அவர் சட்டென்று பதில் சொன்னார். மறுபடியும் சொல்லும், சோழ தேசத்து அரசருக்கு கேடு வந்துவிட்டது என்று சொல்லும். அந்தணர்கள் திகைத்தார்கள். மற்றவர்கள் மிரண்டார்கள். இரண்டு மூன்று பேர் சட்டென்று வெளியே ஓடினார்கள். அருண்மொழி கை தட்டினான். அவர்கள் நின்றார்கள். அருகே வரும்படி சைகை செய்தான். எத்தனை பேர் நீங்கள்? பதினோரு பேரா? உங்கள் அத்தனை பேரையும் நான் சோழ சக்கரவர்த்தியின் பெயரால் கைது செய்கிறேன். அருண்மொழி, அருண்மொழி என்று அந்தணர்கள் உரிமை எடுத்துக்கொண்டு அருகில் வந்தார்கள். அருண்மொழி சட்டென்று தனது வாளை உருவி வீசினான். அவர்கள் விலகி குனிந்து ஓடினார்கள். வாளை மறுபடியும் உரையிலிட்டு கொண்டான். கையில் உள்ள கங்கணத்தை முழங்கை மீது அழுந்த ஏற்றிவிட்டு கொண்டான். அதிகம் பேசிய அந்தண சிறுவர்களை அடித்த அந்த மத்திம வயது அந்தணரிடம் நெருங்கினான். என்ன சொன்னாய்?
அந்த சேர தேசத்து அந்தணர்களின் காலம் அற்புதமான காலமா? மறுபடியும் அவர்கள் இங்கு வர வேண்டுமா? சோழ தேசத்தை ஆள வேண்டுமா? துரோகி! முழு வேகத்தில் முகவாயில் குத்தினான். குத்திய வேகத்தோடு முழங்கையை உயர்த்தி இழுக்க அந்த கங்கணம் அவர் கன்னத்தை பெரிதாக கிழித்தது. அவர் தடுமாறி அலைய முன்னேறி இரண்டு கைகளாலும் அவர் நெஞ்சில் கை வைத்து முழு பலத்தோடு தள்ளினான். அவர் வெகு தூரம் எகிரி போய் கொட்டகையில் உள்ள மண்ணில் பொத்தென்று விழுந்து உருண்டு ஒரு நடு கம்பத்தின் மீது முட்டிக்கொண்டு நின்றார். பயத்தில் அலறினார். மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.